Nam Nadu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நாம் ஒரு கேக் செய்வது எப்படி என்று பார்க்க போகிறோம். முதலில் ஆறு முட்டைகளை நீங்கள் ஒரு பாத்திரத்தில் உடைத்து ஊற்றிவிட்டு அதை நன்றாக நீங்கள் வந்து கலக்க வேண்டும். அதன் பின்பு அதனுடன் இனிப்புக்கு தேவையானவற்றை சேர்க்க வேண்டும். தற்பொழுது நான் நாட்டு சர்க்கரையினை அதனுடன் சேர்க்கின்றேன். அதனை சேர்த்து மீண்டும் நன்கு அந்த முட்டையை நன்கு கலக்க வேண்டும். ஒரு மிஷின் வைத்திருந்தால் மிகவும் நல்லது. நன்கு கலக்க வேண்டும். அதன் பின்பு அதனுடன் இரநூறு பட்டரை சேர்க்க வேண்டும். பட்டரை நன்றாக காய்ச்சி எடுத்துக்கொண்டு அதனை அதனுடன் சேர்க்க வேண்டும். மீண்டும் அந்த மிஷின் மூலம் கலக்க வேண்டும். அதன் பின்னர் அதனுடன் அரை கிலோ மைதா மாவினை உள்ளே சேர்க்க சேர்க்கிறேன். அதை நன்றாக ஒரு கரண்டியை கொண்டு நன்றாக கலக்க வேண்டும். இப்பொழுது அந்த மாவு தயாராகிவிட்டது. அதனை ஓவனில் முதலில் இருபத்தைந்து நிமிடங்கள் மட்டும் வைத்து விட்டேன். ஆனால் அதனை நாற்பத்தைந்து நிமிடங்கள் தொடர்ந்து வைத்தால் அழகான ஒரு நாட்டு சர்க்கரை கேக் தயாராகிவிட்டது. அந்த காட்சியை தான் தற்பொழுது நீங்கள் பார்க்கின்றீர்கள். அரை கிலோ மைதா மாவு, அரை கிலோ நாட்டு சர்க்கரை, இரநூறு வெண்ணெய் சேர்த்து அழகான ஒரு கேக் வீட்டிலே நாம் தயாரித்து விடலாம். மிகவும் சுவையாக இருந்தது. நன்றி.